இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு வர வரைக்கும் தெரியாது. நான் உள்ள நுழைஞ்சேன். உள்ள நுழைஞ்ச உடனே நம்ம டைரக்டர், டீனு, சேர்மன் எல்லாரும் என்னை கூட்டிட்டு உள்ள போனாங்க. அப்போ சேர்மனை கூப்பிட்டு நான் ஒரு வார்த்தை சொன்னேன். சார் ஒரு டவுட்டு சார். சொல்லுங்க சார், எங்கள் ஒய்ஃப்க்கு உங்க பேச்சுனா ரொம்ப பிடிக்கும். சொல்லுங்க சார். நான் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக ஸ்பீக்கராக இருக்கேன் சார். ஸ்டேஜ்க்கு வந்து நின்ன உடனே எனக்கு முன்னால ஏதோ ஒன்று வைக்கிறாங்க சார். அப்படிலாம் ஒன்றும் வைக்க மாட்டாங்க மேடம், நீங்க கவலை இல்லை சார், அது வச்சாதான் சார் பேச்சு கேட்குது. ஒரு கம்பி மாதிரி வருது சார், அது கொண்டெல்லாம் வச்சிருக்கு சார். எதுக்குமே டென்ஷன் ஆகாத ஸ்ரவன் சார் டென்ஷனா என்ன பார்த்தார். எதை சொல்றீங்க சார்? எனக்கு முன்னால் அது வச்சாதான் சார் எனக்கு பேச்சு வருது, என்னன்னு தெரியல சார். அது தலையில கை வச்சுட்டு உட்காந்துட்டாருங்க. மைக்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது? தெரியாது சார், நான் வேற கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கிறேன். ஏப்பா பிசிக்ஸ் டீச்சரை கூப்பிடுப்பா. பிசிக்ஸ் டீச்சர் வந்தாரு. எதுக்குமே டென்ஷன் ஆகாத சேர்மன் சார். நீ முட்டாள் பண்ணே, மைக்னா என்னன்னு உனக்கு தெரியாது? சொல்லுங்க சார். அது புரோட்டான், மைக்ரான், எலக்ட்ரான் எல்லாம் என்னென்னமோ சொன்னாங்க. இப்போ மைக்னா என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நான் சொல்றது உனக்கு நான் கனெக்ட் பண்றேன் பார். வாழ்க்கை முழுவதும் மைக் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ளாமல் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று திட்டு வாங்கிக் கொண்டு மைக் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வது புத்திசாலித்தனம். ஜஸ்ட் லேர்ன் என் குழந்தைகளே. கிளாஸ்லயே கிளியர் பண்ணிக்கோ. கிளாஸ்ல கொஸ்டின் கேட்டா நல்லா படிக்கிறவங்க கொஸ்டின் கேட்டா பதில் சொல்ற டீச்சர், சுமாராக படிக்கிறவங்க கொஸ்டின் கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க. என்ன இதெல்லாம் டென்த்லயே தெரிஞ்சிருக்கணும். இப்போ வந்து கேட்கிற தெரியல சொல்லிக் கொடு, படிக்கல முட்டேன் சொல்லிக் கொடு. என்ன மிரட்டுறியா? மிரட்டல சொல்லிக் கொடுங்க. ஸ்டாஃப் ரூமுக்கு வா, வர சொல்லிக் கொடுங்க. உன் அம்மா அப்பாவை கூட்டு வா, கூட்டு வரேன் சொல்லிக் கொடுங்க. உன்னை எக்ஸாம் எழுத விட மாட்டேன், விடாத சொல்லிக் கொடு. சொல்லிக் கொடுப்பதற்காகத்தான் நீ கற்றுக் கொடுப்பதற்காக கற்றுக்கொள்வதற்காக தான் நான், அதற்காகத்தான் பள்ளிக்கூடம். நான் கற்றுக்கொள்வதற்காக வந்து இருக்கிறேன். நீ எவ்வளவு என்னை அவமானப்படுத்தினாலும் கற்றுக்கொள்வேன் என்று சொல்லக்கூடிய குழந்தை ஜெயிக்கிறாள். திட்டிருவாங்களோ, அவமானப்படுத்திடுவாங்களோ, என்னை அசிங்கப்படுத்திடுவாங்களோ, எனக்கு தெரியாதுங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருமோ என்று சொல்லி சொல்லித்தான் ஒரு சிறிய காயத்தை புற்றுநோயாக மாற்றி வைத்திருக்கிறோம். சின்ன விஷயத்திலே கலைஞ்சு விட்டுடு. தெரியலன்னா குழந்தை மாதிரி தெரியலன்னு கேள். பல நேரங்களில் நாம் கேட்பதே கிடையாது. சாதாரணமா ஒரு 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 கதையை நான் சொல்லிட்டு போறேன் குழந்தைகளை. உங்களுக்கு சொல்லணும்னு தோணுது. ராமாயணம் தெரியுமா உங்களுக்கு? Good sir. Mister Ram தெரியுமா? மிஸ்ஸஸ் ராம் பேர் என்ன? Very good. அவங்க செஞ்ச தப்பு என்ன? பெரிய ஒரு தப்பு செஞ்சு அவங்க சிக்கிக்கிட்டாங்களே. கோட்டை சூப்பரு. கோட்டை உனக்கு மனசுக்கு வெளிச்சம் வர மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறேன். ஒரு பெண் தானே அவ, எத்தனை ஆயிரம் வருஷமா இந்த குற்றச்சாட்டை அவ மேல சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. கோட்டை தாண்டா, கோட்டை தாண்டா, கோட்டை தாண்டா. அவ செஞ்ச தப்பு கோட்டை தாண்டினதா? ஒரு பெரிய ஒரு ரிசல்ட் ஒண்ணு வந்திருக்கு. ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். அவ கோட்டை தாண்டின உடனே ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். அவ வாழ்க்கையே நாசமா போச்சு. கடைசி வரைக்கும் அவன் தன் கணவனோட சேரவே இல்லை. மண் பிளந்து உள்ள போய் செத்து போனான். அவ செஞ்ச பெரிய தப்பு அது. என் குழந்தைகளை நான் ஒன்று சொல்லுகிறேன், பதினாறு பதினேழு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பதினைந்து பதினான்கு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இப்பொழுதே உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஒரு சிறிய தவறு, அதை நீங்கள் உணரவில்லை என்றால் அது உங்களுடைய வாழ்க்கை அழித்து போடும் என்பதற்காகத்தான் அந்த தாயின் கதையை சொல்லுகிறேன். சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. இவ்வளவுதான் வாழ்க்கை. அவ செஞ்ச பெரிய தப்பு கோட்டை தாண்டது, கோட்டை தாண்டது. நீங்கல்ல உண்மையா அவ செஞ்ச பெரிய தப்பு என்ன? உன் கண்ணுல ஒரு உள்ள ஒரு மெஷின் இருக்குப்பா உனக்கு. இந்த கையில இந்த போன் வச்சிருக்கிற பிள்ளைங்களால அந்த மெஷினை வந்து பயன்படுத்தவே முடியல. கேமரான்னு பேர் அதுக்கு, உள்ள இருக்கு. அது ஆனே ஆகிறது இல்ல, சுயமா எதையும் யோசிக்கிறது இல்ல. Imagination is more than knowledge, Einstein. Imagine பண்ணு, ஒரு காட்சிப்படுத்து. ஒரு பொன்மாலை பொழுது, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ராம் உட்கார்ந்துருக்காங்க. வெரி கரிஸ்மேட்டிக் கப்பல், பியூட்டிஃபுல்லா இருக்காங்க ரெண்டு பேரும். பத்தடிக்கு பின்னால லக்ஷ்மணன் நிக்கிறான். இதுதான் காட்சி. வந்துருச்சா? காட்சி வந்துருச்சா? Are you with me? திடீர்னு ஒரு மான் வருது முன்னால. ரொம்ப அழகா இருக்கு அந்த மான், கோல்டா இருக்கு, கொம்பெல்லாம் வைர வைடூரியமா இருக்கு. அதை பார்த்த உடனே ஆசைப்பட்டா சீத்தை, ஹை கோல்டன் டீர் பார்த்து ஆசைப்பட்ட உடனே Rama, Mister Ram, I want the deer அப்படின்ட்டா. அவர் இருக்கிறாரு பக்கத்துல, அவரு என்ன செய்யறது? அழகான மனைவி கேட்கிறா. உடனே எந்திரிச்சா. எந்திரிச்சாட்டா உடனே லக்ஷ்மணன் வந்தான். குழந்தைகளை, நான் சொல்லுவது ராமாயணத்தில் நடந்தது, உன் வாழ்க்கையிலும் நடக்கலாம். இது இப்படியே நடக்காது, வேற விதமா நடக்கும். எப்படி நம்மளை காப்பாத்திக்கிறதுங்கிறதுனால சொல்றேன். எவ்ரி திங் is applied தானே குழந்தைகளே. மேத்தமேட்டிக்ஸ் படிக்கிறோமா, பிசிக்ஸ் படிக்கிறோம், everything is applied. Chemistry படிக்கிறோமா, அப்ளை. அப்ளை பண்ண தெரியலனா நீ கெமிஸ்ட்ரி படிச்ச பிரயோஜனம் இல்லை, பிசிக்ஸ் படிச்சு பிரயோஜனம் இல்லை. ஓடுற பஸ்ல இருந்து இறங்கணும்னா பஸ் ஓடுற மாதிரியே தான் ஓடணும். பின்னால நின்னு போனா கீழே விழுந்துருவேன்னு தெரியலன்னா நீ பிசிக்ஸ் படிச்ச அர்த்தமே இல்லை. Everything is connected with life. Lakshmana ஓடி வந்து சொன்னா, அண்ணி அது பொய்மான். அவ செஞ்ச ஃபர்ஸ்ட் தப்பு, மானுக்கு முதல்ல தங்க நிறம் இருக்கும், வைர வைடூரியம் எல்லாம் அதுக்கு இருக்கும்னு நம்புனது. செகண்ட், அது பொய்மான்னு சொன்னதுக்கு அப்புறமா, ஹை இது பொய்மானா, முன்னாலேயே இருக்குது பொய்மானா, சொல்ற பேச்சு கேட்காதது ரெண்டாவது தப்பு. நல்லா தெரிஞ்சுக்க குழந்தைகளை, நாம இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது அந்த இறைவனின் குரல் ஏதோ ஒரு வழியில நமக்கு வந்து சேரும். எனக்கு தெரியல, இறைவன் ஒருவேளை உங்களை நேசித்திருக்கலாம், அதனால் என்னை பன்னிரண்டு மணி நேரம் நான் வந்து டிராவல் பண்ணிட்டு வரேன், உங்ககிட்ட வந்து இதை சொல்றேன். இறைவன் அருள் அப்படித்தான் கிடைக்கும். மெசேஜ் ஒண்ணு வரும், ஏ beautiful, I saw you in the bus stand. நீ ரொம்ப அழகா இருக்க. நேற்று நான் இரவெல்லாம் நான் தூங்கல. இப்படி ஒரு மெசேஜ் வரும், நீ அதை உன் ஃப்ரெண்டுக்கு காட்டுவ, பாரு ஒரு மெசேஜ் வந்திருக்குன்னு. அவ ஃப்ரெண்டு சொல்வா, ஏய் அது வேணாண்டி, டிலீட் பண்ணு, பதில் சொல்லாத, டிலீட். இது இறைவன் குரல், இது தேவதையின் குரல். இது இறைவன் உன்னை நேசிக்கிறான் என்பதற்காக உன்னுடைய பக்கத்துல வந்து ஒரு குழந்தை உன்னுடைய உன்னுடைய ஃப்ரெண்டு உன்கிட்ட சொல்றா, ஏய் டிலீட் பண்ணுடி, ஏ, போ சாத்தான்.